செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. அடுத்தடுத்த மாவட்டங்கள் விடுமுறையானது வெளியாகி கொண்டே இருக்கிறது. எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் தற்பொழுது விடுமுறையானது வெளியாக இருக்கிறது, மேலும் எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹாப்பியான நியூஸு, கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. தூங்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு போங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, ப்ரோ எங்கள் மாவட்டத்தில் ஹெவி ரெயின் பெஞ்சிட்டு இருக்கு, விடுமுறை இல்லை ப்ரோ, விடுமுறை வரல ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கீங்க. தற்பொழுது விடுமுறை வரலனாலும் நாளை காலை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விடுமுறை என்பது உறுதியாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி வாங்க, தற்பொழுது எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுமுறை விட்டுருக்காங்க, அடுத்து எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது நெல்லை மாவட்டத்தில் வந்து பள்ளிகளுக்கு மற்றும் நாளை விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தென்காசி மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா நாளை வந்து பள்ளிகளுக்கு மற்றும் விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடியிலும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இந்த மூன்று மாவட்டத்திற்கு தான் விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால விடுமுறை வராதா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நாளை காலை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாவட்டங்களுக்கு விடுமுறை லைனாக வரப்போகுது. ஏன்னா காலையில் தான் அதே போல் இன்று காலையில் தான் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு விடுமுறை வந்துச்சு. அதே போல் விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து எந்தெந்த மாவட்டத்திலாம் விடுமுறை வரப்போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், திருவாரூர், விழுப்புரம், கடலூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், பெரம்பலூர், சிவகங்கை, அதுக்கப்புறம் நம்முடைய தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், கன்னியாகுமரி, புதுச்சேரி, காரைக்கால், தருமபுரி, கரூர், நாகை, திருச்சி, சேலம் போன்ற மாவட்டங்களாக பார்த்தீங்கன்னா நள்ளிரவு முதல் பார்த்தீங்கன்னா விடிய விடிய கனமழையானது வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாளை காலை கூட பார்த்தீங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது செல்லக்குட்டிஸ். அதனால் யாருமே வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. தொடர்ந்து நீங்கள் விடுமுறையை என்ஜாய் பண்ண போகிறீங்க. அதனால் ரிலாக்ஸாக போயிட்டு பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் காலைல எழுந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா விடுமுறையானது வந்திருக்கும். நம்ம சேனலை நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு விடுமுறை வந்தால் நான் டெல்லியில் அப்டேட் பண்ணுறேன். காலையில் வீடியோவில் பாருங்கள், நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறை என்பது வந்திருக்கும். நன்றி செல்லக்குட்டீஸ், நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.